இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது நியூ இயர் ஸ்டார்ட் ஆக. நியூ இயர் ஈவினிங் பதினொன்று ஐம்பத்தெட்டு பிஎம் நான் டெரஸில் நின்று ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். மொபைலில் கிளாக் பார்க்கும்போது பதினொன்று ஐம்பத்தொன்று கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆச்சு. நைன் எயிட் செவன் இப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸில் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆச்சு. ஜீரோ ஆகும்போது ஃபுல் சவுண்டில் ஹாப்பி நியூ இயர்னு எங்கே பார்த்தாலுமே சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. அந்த செகண்டில் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்க பில்டிங்கில் ஜன்னலில் ஒரு ஆள் நின்று பார்த்துட்டு இருக்காரு. ரூமில் லைட் ஆன் ஆகுது, கேர்டன் ஓப்பன் ஆகுது, ஒரு ஷேடோ, அது ஆனா பெண்ணான்றது கரெக்டாக தெரில, அப்படியே Window-ல நின்று என்ன பார்த்துட்டு இருந்துச்சு. சாதாரணமாக யாரோ ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் அவன் அவள் மூவ் ஆகவே இல்லை. பதினஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் ஃபயர் ஒர்க்ஸ் முடிஞ்சிச்சு. Area silent. ஆனால் அந்த ஷேடோ அப்படியே ஜன்னலில் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு மாதிரி பயம் கலந்த ஃபீல் வந்துச்சு. நான் ஃபோன் எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணலான்னு கேமராவை ஓப்பன் பண்ணேன்.
கேமரா
கேமரா ஓப்பன் பண்ணி அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஜன்னலை நல்லா ஜூம் பண்ணி வீடியோவும் எடுக்கிறேன். வீடியோ எடுத்துகிட்டு கேலரியில் போயிட்டு அந்த வீடியோ பார்க்கலான்னு பார்க்கும்போது கேலரியில் வீடியோ ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஜன்னல் மட்டும் தான் தெரியுது. அந்த ஜன்னலில் இருக்க எந்த ஒரு விஷயமுமே எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே இங்கே நின்னா சரி வராதுன்ட்டு நானும் வீட்டுக்குள்ளே போயிட்டு தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் லிஃப்ட்டில் அந்த பில்டிங்கோட வாட்ச்மேனை பார்த்தேன். கேஷுவலாக கேட்டேன், நேற்று மிட் நைட்டில் ஆப்போசிட் பிளாட்டில் யாராவது இருந்தாங்களா? அவர் ஒரு செகண்ட் சைலண்ட் ஆனார். அப்புறம் சொன்னார், அந்த ஃப்ளாட்டில் கரண்ட் கனெக்ஷன் இல்லை. த்ரீ இயர்ஸ் முன்னாடியே அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு காலியாகிட்டாங்க. கரண்ட்டுக்கும் அப்பயே கட் ஆயிடுச்சு. லாஸ்ட் இயர் நியூ இயரில் ஒரு ஓல்டு மேன் Window-ல நின்று ஃபயர் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருந்து அட்டாக்ல இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஜனவரி ஒன்று பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த ரூமில் லைட் ஆன் ஆகுறதும் லோக்கல் சொல்லுவாங்க, லைட் ஆன் ஆகுது, அங்கே யாரோ நிற்கிறாங்கன்னு. நான் திரும்ப டெரஸுக்கு போகலை. ஏன்னா இந்த நியூ இயரில் கூட பன்னெண்டு மணிக்கு அதே Window-ல லைட்ஸ் ஆன் ஆனதை நானே பார்த்தேன். இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் எதனா ஒரு ஸ்டோரி நடந்துருந்துச்சுன்னா நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்கள் எல்லாத்துக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஹாப்பி நியூ இயர்.